கூகுளில் சுந்தர் பிச்சையின் இருபது ஆண்டுகள். கூகுள் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்து இருபது ஆண்டுகளை நிறைவு செய்த அந்நிறுவன தலைமை அதிகாரி சுந்தர் பிச்சை, தொழில்நுட்பம், பயனாளர்கள் என தொடங்கி தனது தலைமுடி வரை மாறிவிட்டதாக இன்ஸ்டாவில் பதிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூன் பத்தாம் தேதி மதுரையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த சுந்தர் பிச்சை அவர்கள் இன்றைக்கி அமெரிக்காவில் கூகுள் சிஇஓவாக இருக்கார். இது உண்மையிலேயே அவர் உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. தமிழருக்கும் இது பெருமையான ஒரு விஷயந்தான். எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற இந்த தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண மனுஷனாக பிறந்து இன்றைக்கி மாதம் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குகிற ஒரே தமிழன்ற பேரை வாங்கி தமிழனுக்கும் தமிழுக்கும் பெருமை தேடி வச்சிருக்காரு சுந்தர் பிச்சை அவர்கள். இப்படிப்பட்ட மாசான ஒரு தமிழனோட கதையை தழுவி தான் தளபதி விஜய் அவர்கள் நடித்த சர்க்கார் படம் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது.